கலைவாணியே.
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்வருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்வருளே. கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதி
சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடக தமிழும் மூன்றிலும் இகபர சுகமில் எண்ணங்கள் வாழ்ந்திடும்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் மாடு பத பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் மாடு பத பொருளே. கருணை சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வேலை துகில் வாணி கருணை செய் சரஸ்வதி.
சரஸ்வதியே சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாத பணித்து என் பணியை தொங்குகின்றேன். முருகா முகுந்த மாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகன் செந்தில் முதல்வன் மாயோன் மருகனே ஒரு கைமுகன் தம்பி உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நத்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாகும். ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சினில பெற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையில் நீரில்லை தெய்வ தந்தையா.
உலகாளும் மாண்டவனே நீதானையா முருகா.
முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் செய்து தருகிற திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எமி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் செய்து தருகிற திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னையில் இல்லை தெய்வ கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா,
முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாளா அம்மா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு வரணும் அப்படின்றதுக்காக வலது காலம் முன்னாடி வச்சு ஆயத்தமாய் தான் நிப்பாளாம். எத்தனையோ பறவைகள் இருக்க கிளியை மட்டும் தன் தோள் பற்றையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும் தான் சொன்னதையே சொல்லுமா. அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியத மீனாட்சியின் காதுல சொல்லிக்கிட்டே இருக்குமா. அவங்க கேட்டாங்களே அதை நிறைவேற்றிட்டியா, அவங்க கேட்டாங்களே நிறைவேற்றியான்னு மீனாட்சி காதுல அந்த கிளியாகப்பட்டதை சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் 64 ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட 64 ஆய கலைகளையும் கற்றது. அப்ப ஏற்பட்ட மீனாட்சி அருள் நமக்கெல்லாம் பரிபூர்ணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
கொஞ்ச நேரம் பாருங்க.
ஊரோடு முறுக்குள்ள அம்மா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி மீனாட்சி
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை காட்டுந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகளை காட்டுந்தாரு. மறி போன வள்ளுகட்ட துடிச்சாரு, மகராட்சி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் புறவாடும் பொருட்காட்சி எனக்கு முடிந்தா பாரு தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்க குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள். ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள் வீராதி வீரமுள்ள ராஜாதிராசனுக்கு
பூமால போட்டதொரு திருநாடு.
ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வந்த மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி மீனாட்சி
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாக்கியவச்ச ராசாத்தி.
ஊரோரும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமாளதோள் மீது போல பல்லாக்கு குதிரையில
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோரும் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமாளதோள் மீது போல பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாக்கிய வச்ச ராசாத்தி. ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் மீனாட்சி. பாக்கிய வச்ச ராசாத்தி.
ஒரு ரியாக்ஷனும் இல்லாம உட்காந்துருக்காங்களே, என்ன ஒரு ரியாக்ஷனும் இல்லாம உட்காந்தா என்ன அர்த்தம்? ஒண்ணு பிடிச்சிருக்கா இல்ல பிடிக்கலையா?
கிளைமேட் அப்படி இல்லை, கிளைமேட் புழுத்த காத்து
பாட்டு பிடிச்சிருக்கா இல்ல பேசுனா பிடிக்கும்? அமைதியாவே உட்கார்ந்துருந்தா நீங்கெல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்தினாதான் எங்களுக்கு தொழில் பண்ணுன்ற ஆர்வம் வரும்.
ரசிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல என்னத்தையோ தொழிலை பண்ணிட்டு போவோம் என்ன அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
இல்லை இன்னொன்னு, என்னையோட 40வது நாடகம் இங்க இருக்காரு.
இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, அப்படியா இருந்தாலும் வந்திருக்க ஆள் ஒரே ஆளா வந்திருக்கோம், புதுசு புதுசா வரும்ல, அப்புறம் ரசிக்கணும்ல.
இல்ல ஆமா
இருக்கட்டும்.
இரு.
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட
இல்லிசை பாடு
இறைவனை நாட
இல்லிசை பாடு
திருமுறை கூறிடும் அறநெறி கோர எழுதந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி என்னால் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
அந்த சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானே தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவரமே.
அருளுடன் பாடிய தேவாரமே
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செப்பிடும் சோழனே பெருங்குளமே, செப்பிடும் சோழனே பெருங்குளமே.
எழுதானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேனவன் எல்லையிலே
இறைவனை நாட,
இன்னிசை பாட,
இறைவனை நாட.
இன்னிசை பாட திருமுறை கூறினோம் அறநெறி கோட எழுதந்தானே தில்லையிலே. முல்லைக்கு நன்றி. கைதட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவர் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
ஓ,
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான்காவது முறை வந்திருக்கேன். என்னுடைய உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களே மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல, சொல்லணும்ல, வேணாமா?
கண்டிப்பா.
யார நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகை கதிர்வேலனை சண்முகனை சரவணை குகனை ஆறு முகனை பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொண்டு எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக
சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாத.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன,
சுவாமி
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, நவரசமும் முகத்தே நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செங்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செங்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறந்திருந்து பார்க்கும் மரமமே,
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சண்முகா.
மறந்திருந்து பார்க்கும் மரமமே.
நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்கடித்து ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல் மாணவ வேலவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்து பார்க்கும் மரமல்ல,
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சியவள் கைகளாட சுமையாக நானாட என்னை நாடி இந்த வேலை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவாய் இணையாடும் சண்முகா
மறைந்திருந்து பார்க்கும் மரமல்ல,
அழகர் மலையழகா
இது சிலையழகாயும்.
மறைந்திருந்து பார்க்கும் பரமமில்லை. நன்றி. ஏன் சத்தமா தட்டினா என்ன, பொறுமையா உங்களுக்கு கேட்கிற மாதிரி மட்டும் தட்டிக்கிறீங்களே. இருக்கட்டும். இந்த காலத்துல கஷ்டம் அப்படின்றதுல முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்போம். ஏன்னா நடக்கக்கூடிய விஷயம் அப்படி இல்லாத அக்கிரமெல்லாம் இங்கதான் நடக்குது. அநியாயம் எல்லாம் தண்ணியை போட்டா தலையீடாகிறது. இருக்கட்டும். அவன் இந்த கலியுகத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அத்தனை நாளா போராடுவாப்ல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூரசம்காரம் நடக்கும் இல்லையா? அப்ப எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்க போகும்போது எந்த பதிஷ்டமும் இல்லாம போவார். வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால எந்த காரியம் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சமாச்சும் கடவுளுக்கு பயந்து கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும். 2 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும், 1000 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும். இருக்கு இல்லையா? 2 பேர் இருக்கும்போது அந்த சம்பளம் தான் கொடுக்குறாங்க, 1000 பேர் இருக்கும்போது அந்த சம்பளம் தான் கொடுக்குறாங்க.
அதேதான் அந்த சம்பளம் தான்.
2 பேர் தான் நல்லா ரசிப்பாங்க, 1000 பேர் உட்காந்து இப்படி அமைதியா உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கு. இருக்கட்டும். அந்த கலியுக வரதை அந்த கார்த்திகேயனை நான் எப்படிதான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
சொன்னால் தெரியும்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் அறிய இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உன்னை காத்த கண்ணே, நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் வழியில். எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரையோதும் உள்ளம் நான்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் மாறி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை கண்ணகே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேவியே ஆளும் செல்வியே நீ. எங்கள் வாக்கு மேடையே நின்று ஆடும் தேனியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட
ஏது
உறவு ராகம் இதுவோ இன்று மாத்தி மறுக்கும் உனக்கு நான் விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் காரணம். அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
காதலிச்சா இல்லையா? அது பாக்கி இல்லை. நானும் 25 வயசுலேயே இருக்காது.
25 வயசுல. ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா?
எப்ப?
எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ,
உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அந்த காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது.
நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் கேட்கிறதா?
டெய்லி தான் கேட்டுட்டு இருக்கேன்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தமா. காதலினும் சங்க கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையிலே நீ மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேலைகளில் நீந்த வந்தேனா. பொற்காலமே என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மகிழ் தோகையே ஒரு மணி வீணையா ஜெயமாறாமலே மீட்டு ராஜா.
வெற்றி வெற்றி என்று சொல் கோவில் மணி.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா.
வாழரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்த இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம் வா. மை பூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ, சுபவேளையே ஒரு சுபமோகமாய் நல்ல தேனாற்றில் நீராட்டவா.
வெற்றி வெற்றி என்று சொல்லு கோவில் மணி முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால
பயணம் பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா.
சூப்பர் சூப்பர் அருமை.